AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டுக்கு குடும்பத்தோடு வர்றாங்க. வந்துட்டு நிலா சொல்கிறாங்க, அங்கிள் நாங்கள் வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வர்றோம், நீங்களும் வர்றீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு நடேசன் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அங்கிள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சுற்றி பார்க்க போயிடுறாங்க. அவரும் ரூமுக்குள்ளே கொஞ்சம் நேரம் இருந்து பார்க்குறாரு. இது சரியாக வராது, நம்மளும் கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாரு. இது ஒரு பக்கம் இருக்க, அதே பக்கத்து ரூமில் நிலாவுடைய அம்மா அப்பா அண்ணன் அண்ணி அங்கே சுற்றி பார்க்க அவங்களும் வந்திருப்பாங்க. இது யாருக்குமே தெரியாது. நடேசன் கொஞ்சம் நேரம் சென்று சரி வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் தான் ரூமுக்குள்ளே இருக்கிறது அப்படின்ட்டு ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில் வர்றாரு. அதே மாதிரி மனோகரனும் வெளியில் சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுமே வெளியில் வர்றாரு. ரெண்டு பேரும் எதற்க எதற்க பார்த்துக்கிறாங்க. பார்த்ததுமே கோபம் தலைக்கேறுது நடேசனுக்கு. அப்போ வந்து அவர் கம்முன்னு தான் இருக்கார், பார்த்துட்டு இவன்ட்ட என்ன பேச்சு அப்படின்னு. ஆனால் வந்து மனோகரன் சும்மா விடலை. ஏண்டா இன்னுமா நீ உயிரோடு இருக்க அப்படின்னு நடேசனை பார்த்து கேட்க, கூட பிறந்த அக்காவை கொலை பண்ணிட்டு நீயே உயிரோடு இருக்கையில நான் இருக்கிறதுக்கு என்னடா அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. ஏண்டா எங்கள் அக்காவோட எங்கள் குடும்பம் நல்லா தான்டா நாங்கள் இருந்துக்கிட்டு இருந்தோம், நீ என்ன நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு சேர்ந்தியோ அன்னையிலேருந்து எங்கள் சந்தோஷம் பூரா போச்சுடா. அதுக்கப்புறம் உன்னை எப்படிடா நாங்கள் நிம்மதியாக விடுவோம்? அதனால தான் நான் வந்து எங்கள் அக்காவை வந்து நான் பாசத்தோடு பார்க்குற மாதிரி வந்து உன்னிட்டேருந்து அவள் வாழக்கூடாதுதான்டா நான் கொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்களை விட்டு நீ பிரித்து கூட்டிகிட்டு போன, உன்னோட மட்டும் அவள் சந்தோஷமாக வாழணுமா அப்படின்னு சொல்லி தாண்டா நான் அவளை பழி வாங்கினேன் அப்படிங்கிறாப்புல. அதுதான்டா என் வாழ்நாள் முழுவதும் வந்து உன்னை நான் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நான் என்ன நினச்சேனோ அதுக்கு ஆப்போசிட்டாக இப்படி வந்து நிற்கிற, உன்னைய என் கண்ணு முன்னாடி நிற்காத போயிரு அப்படிங்கிறாப்புல நடேசன். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தாசும் மதியம் வர்றாங்க. வரவும் வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து, என்னப்பா யாரோடப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனோகரனை பார்த்து தாஸ் கேட்குறாரு. எல்லாம் இருந்தா எனக்கு எதிரி தாண்டா, இவனை பார்க்கக்கூடாதுன்னு நான் வாழ்நாள் முழுவதும் இவனை பார்க்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் இவன் மூஞ்சியில் நான் முழிக்கிற மாதிரி போயிருச்சு. நான் பேசுகிற டயலாக்கை அவன் பேசிக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லவும், யாருப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. பார்த்ததும் அங்கே நிற்கிறது வந்து நடேசன், ஏற்கனவே நிலாவோட வந்தவர். அப்போ தான் தெரியுது, அப்பா இவன் வேறு யாரும் இல்லைப்பா இந்த ஆள் அப்படின்னு சொல்லையில, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லவும், நம்ம நிலாவை கூட்டிக்கிட்டு ஓடினான்ல அவனுடைய அப்பந்தாப்பா இவன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு மனோகரன் வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. ஏண்டா உங்களுக்கு வாழையடி வாழையா இது ஒரு ரத்தத்திலே ஊர்னதாடா, பணக்கார வீட்டு பிள்ளைகளையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீ ஏன் அப்படி தாண்டா என் அக்காவை கூட்டிகிட்டு போன? அதே மாதிரி உன் பையனும் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு அவனும் வந்து என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டான். ஏண்டா நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டியேடா அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ தான் நடேசனுக்கு விஷயம் புரியுது. அப்போ நிலா வந்து இவனுடைய பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிர்ச்சி ஆகுறாரு. மனோகரை பார்த்து நடேசன் கேட்குறாரு, ஏண்டா உன் குணத்துக்கு இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக கேட்குறாரு. ஏன்னா உனக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குடா. அந்த பொண்ணு பாசத்துக்காகவே ஏங்குற பிள்ளையா இருக்குது. ஆனால் நீ வந்து கொலை பண்ணுறதுக்கு அஞ்சாத ஜென்மமாக இருக்க, உனக்கு போய் அவள் பிள்ளையா பிறந்ததை நினச்சி நான் வெக்கப்படுறேன்டா அப்படிங்கிறாப்புல. மனோகரன் கேட்குறாரு நடேசனை பார்த்து, ஏன்டா பேச மாட்டே, நீ எங்கள் அக்காவை தூக்குன, இப்போ உன் மகன் என் பொண்ணை தூக்கியிருக்கான், ஏன்டா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு, இதுவரையும் எனக்கு இந்த விஷயம் தெரியாமல் போச்சேடா, இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாரு. இல்லைனா என்ன, உன் அக்காவை கொன்ன மாதிரி உன் மகளையும் கொன்றிருப்ப, அதைத்தானே சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மதியை பார்க்குறாரு மனோகரன். இந்த விஷயம் வந்து மதிக்கு தெரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா நிலாவோட பேச்சுவார்த்தையில் இருக்கிறது அவருக்கும் தெரியும், இந்த விஷயத்த சொன்னால் வேறு விதமாக போயிருமேன்னு சொல்லிட்டு மதியை பார்த்துட்டு பேச்சை குறைக்கிறாரு. மதிக்கு அங்கே என்ன நடக்கிறதுன்றதே ஒன்றும் புரியலை. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் தள்ளியே நிற்கிறாங்க. அவங்க சண்டை போடுறது மட்டும் நல்லா தெரியுது, ஆனால் அங்கே என்ன நடக்கிறதுன்றது தெரியலை. ஏன்னா வந்து குழந்தைய வேற வச்சுக்கிட்டு இருக்காங்க. சண்டை போடுற இடத்துல குழந்தைய கூட்டிக்கிட்டு போனோம்னா குழந்தை பயந்துருன்னு சொல்லி அவங்க தள்ளியே நிற்கிறாங்க. ஆனால் வந்து 3 பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் இங்கே என்ன நடக்குன்றதை மட்டும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க மதி. அப்போ தாசு சொல்கிறாரு, அன்னைக்கு சர்டிஃபிகேட் வாங்க வந்திருந்தாங்கல்லப்பா, அன்னைக்கு இந்த ஆள் தாப்பா நிலாவோட கூட வந்திருந்தாப்புல, இந்த ஆளை தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லவும், ஏண்டா அடித்ததோட விட்டுட்டியேடா, அந்த இடத்துல இவனை கொன்றிருந்தேன்னா என் மனசு ஆறி இருக்குமேடா, இவன் தெரிஞ்சிருந்தா நான் இந்நேரம் இவனை உயிரோட வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு நடேசனுக்கு முன்னாடியே சொல்கிறாரு மனோகரன். அதுக்கு நடேசன் சொல்கிறாரு, டேய் அன்னைக்கு நான் ஒரு ஆளுடா, இன்னைக்கு 4 சிங்கக்குட்டிகளை நான் பெற்று வச்சிருக்கேன்டா, எனக்கு ஒன்றுன்னா ஒன்னே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. எங்கடா அதையும் பார்ப்பான், எவன்டா அந்த 4 சிங்கக்குட்டி கூப்பிட்றா அப்படிங்கிறாரு. 2 பேர்த்துக்கும் வாக்குவாதம் முத்துது. தாசும் வந்து ஓங்கி அடிக்க போகிறாரு. உடனே வந்து அவருக்கு கோவம் வருது நடேசனுக்கு. என்னடா இங்கே கலாட்டா பண்ணணும்னே வந்திருக்கீங்களா அப்படின்னு நடேசன் கேட்க, மதிக்கு அதுக்கு மேலே பொறுமையாக அங்கே இருக்க முடியலை, வேகமாக வர்றாங்க. மதியை பார்த்ததும் 2 பேருமே பேச்சை குறைச்சிட்றாங்க. பேச்சை குறைச்சிட்டு இனி இங்கே இருந்தோம்னா மதிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடும், சரி இவனை இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேணாம்டா, வேற விதமாக கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் உன்னோட எனக்கு என்னடா பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாசும் மனோகரனும் அந்த இடத்த விட்டு வந்து.